All welcome back to my channel. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்தது தாங்க. காலையில் டோர் ஓப்பன் பண்ண உடனே வந்து ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுலேயும் இந்த செம்பருத்தி பூ வந்து பயங்கர ஸ்பெஷல். ஏன்னா இதில் ஒரு சின்ன மொட்டு விட்டுருந்தா கூட போதும், எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எலிக்கெல்லாம் மூக்கு வேர்த்துரும், உடனே வந்து கடிச்சு விட்டு போயிடுவார். ஆனால் இது என்னவோ தெரில, ஒன்றே ஒன்று விட்டு வச்சிருக்கு போல இருக்குது. காலையில் அது ப்ளூம் ஆகிறத பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு அதை எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு வச்சுட்டு வந்துட்டேன் நான். இது ஃபோ வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுதுன்றது எனக்கு தெரியல. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை அளவு பெருசாக இருக்குங்க. அவ்வளோ பெருசு, டபுள் கலர் வேறையா. பார்த்ததும் வந்து விநாயகருக்கு மேலே ஒரு கொடைய வச்ச மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு அழகாக. ஃபெஸ்டிவல் அப்படின்னா நைட் நம்மளுக்கு மைண்டே ஓடாது. ஒரு பெரிய லிஸ்ட்டு ஓடிட்டே இருக்கும் மைண்டில். இது பண்ணணும், அதை பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி. அதனால் காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்து எனக்கு முழிப்பு தட்டிடுச்சு. கட கட கடன்னு எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருந்தேன். லஞ்ச் கூட நான் வந்து காலையிலேயே ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து எங்களுக்கு ஃப்ரைடே விநாயகர் சதுர்த்தி அப்படி சொல்லியிருந்தாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே தான். நம்ம ஊரில் வந்து ஃபெஸ்டிவல்லாம் வந்தால் லீவ் வரும், ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல வைப் இருக்கும். ஆனால் இங்கே ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்தாலே வந்து கண்டிப்பாக லீவில் தான் வரணும் அப்படின்ட்டு வேண்டிகிட்ருப்போம். ஏன்னா லீவ் கிடைக்காது இல்லையா. ஸோ இன்றைக்கி ஒர்க்கிங்னால நாங்கள் தேர்ஸ்டே ஈவினிங் வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு எல்லாத்துக்குமே போயிட்டு வந்துட்டோம், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக.
என்ட்ரன்ஸ்லேயே பெரிய விநாயகர் சிலை வச்சுருந்தாங்க. நம்ம ஊர்லலாம் கிடைக்கும் இல்லையா, அதை மாதிரி இங்கேயுமே வந்து வீட்டில் வச்சு பூஜை செய்கிறதுக்கு வந்து கலர் பிள்ளையார், அதுக்கப்புறம் வந்து க்ளேயில் செஞ்ச பிள்ளையார், ஈகோ ஃப்ரெண்ட்லி பிள்ளையார், அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்கங்க. டிஸ்பிளேலேயே ஒரு ஒரு வெரைட்டியுமே வச்சுருந்தாங்க. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் மோரோவர் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாச்சூஸ் அப்போ தான் நியூவாக வந்து இறங்கிட்டு இருந்தது. ஸோ ஒரு ஒரு பாக்ஸுமே ஓப்பன் பண்ணுறப்பவே அவங்கவுங்க பார்த்து எது பிடிச்சிருக்கோ அதை வந்து பிக் பண்ணிகிட்டு இருந்தாங்க எடுத்து. ஸோ நிறைய பேர் வந்து லைக் ஆன்லைனில் காமிச்சு உங்களுக்கு இது இது பிடிச்சிருக்கா, இது வேணுமா அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அன்றைக்கி கடையை பார்க்குறதுக்கு. நிறைய பேர் இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்க. ஸோ ஃபங்க்ஷன் டைம் அப்படின்றதுனால நிறைய பொருள் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. மா இலை தோரணம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அஞ்சு இலை வந்து ஃபைவ் டாலர்ஸ்ன்னு வச்சுருந்தாங்க. பூலேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. சாமந்தி, மேரி கோல்டு, அரளி அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வெற்றிலை இதெல்லாம் இருந்தது. மெயினாக பார்த்திங்கன்னா தாமரை, அதுவும் வெள்ளை தாமரை இருந்தது. அது வந்து ஒரு பூ வந்து two point nine nine dollars. அன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக இருந்துச்சு.
அன்றைக்கி பார்த்திங்கன்னா கரும்பு நல்லா நிறைய துண்டு துண்டாக போட்டு வச்சுருந்தாங்க. பலாப்பழம் இருந்தது, அப்புறம் மஞ்சள் வாழைப்பழம் இருந்தது. மெயினாக வந்து நான் எனக்கு பனானா லீஃப்காக தான் தேடிட்டு இருந்தேன், எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான் கொஞ்சம் இந்த வாழை இலை இதெல்லாம் வந்து கிடைக்கும். பார்த்திங்கன்னா எங்கேயுமே இல்லை. லாஸ்ட்டில் அந்த கவுண்டரில் ஒரே ஒரு கவுண்டரில் ஒரு அஞ்சு வச்சுருந்தாங்கங்க. போய் எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை போட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேளை நான் ஒன்று எப்படியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெடிமேட் ஸ்வீட்ஸ் கூட நிறைய வச்சுருந்தாங்க. ஜிலேபி, லட்டு அந்த மாதிரியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையுமே கூட ரெடிமேடாகவே இருந்துச்சு அன்றைக்கி.
Living life every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly, I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, hope to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. What's wrong with me? I just feel weight.
இங்கே வந்து கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனும் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற கிரவுண்ட்லேயே தான் நடந்துருந்துச்சு. ஸோ நிறைய கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃபுட் ஸ்டால்ஸ், ட்ரெஸ்ஸஸ், ஆர்னமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய சுவாமிக்கு ரிலேட்டடான வந்து ஸ்டால்ஸ் எல்லாமே இருந்துச்சு. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிரவுண்டில் தான் நடந்துட்டு இருந்துச்சு. காலைல டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் செவன் வரைக்கும் இருந்தது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க.
கிட்ஸ் என்டர்டெயின்மெண்ட்காக இந்த மாதிரி செப்ரேட்டாக வந்து ப்ளே ஏரியாவும் செட் பண்ணியிருந்தாங்க. நல்ல வெயிலாக இருந்துச்சு. ஆனால் ஈவினிங் டைமில் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்கள்லாம். பட் கொஞ்சம் மார்னிங் டைமில் அந்த சைட் போக முடியல. ஃபுட் ஸ்டால்ஸுமே வந்து நிறைய லைவ் கவுண்டர்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லா வெரைட்டி ஆஃப் இண்டியன் ஃபுட்ஸுமே கிடச்சிது. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு பெரிய க்யூவே நின்றுட்டு இருந்தது அங்கே. ஸோ ஃபுட் ஸ்டால்ஸ் மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஸ்டால்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஜுவல்லரி இந்த மாதிரி இருந்தது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால நிறைய ஸ்டால்ஸ் பார்த்திங்கன்னா வந்து டெக்கரேஷனுக்காகவும் அப்புறம் சுவாமி சிலைங்களே நிறைய ஸ்டால்ஸில் இருந்துச்சு. இந்த உருளி டைப்பு, அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு ரிலேட்டடாக என்னெல்லாம் தேவையோ சாமி சிலைங்க. அதுக்கப்புறம் இந்த இது வந்து இன்ஸ்டா பீச்சில் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாலில் இருக்கிறவங்க அவங்களே வந்து ஹேண்ட்மேட் இது எல்லாமே நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இங்கேயுமே நான் வந்து சில ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன்.
We really appreciate it. All right, let's continue. Um, we have, let me introduce our D J for tonight. That's Sajeev. Sajeev, you wanna say hi? Come over here. That's Sajeev right here. Give it up for Sajeev. I'm sure a lot of people are already familiar with him. He's a great singer, a fantastic D J. So he's gonna entertain you throughout the night. So thank you, Sajeev. And without any... There's plenty of food options here. Do check out the stalls. Uh, there is Madness of Masala stall on my right-hand side, and there is, uh, Fultu. There's a snack counter right over there. I don't know the name. Anil Gupta. All right, so check out that counter right there. They, lo-, they seems to have yummy, delicious snacks. Uh, I'm not sure if there is more food vendors here. And we have plenty of, uh, jewelry vendors, home decor vendors, um, lots of beautiful collection. Do check them out. Uh, there is entire row of... There is Bansari. Uh, I haven't had a chance to check out all of them yet, but, uh, I do see this beautiful, check that out as well. That's a beautiful outfit. I have my eyes on it. Hello. So do check. It just gives me the, how do I say, immense amount of joy.
Hi.
So I'm, I'm hoping you felt the same today. I wanted to point, I love your cool sunglasses.
So இந்த செலிப்ரேஷன் டே பார்த்திங்கன்னா அன்றைக்கே நடக்க விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஒரு டூ டு Three டேஸ்க்கு அப்புறமே தான் வந்து நடந்தது.
Enjoy the event today, okay?
அதனால தான் வந்து என்னால் உடனே போஸ்ட் பண்ண முடியுது வீடியோ. இவ்வளோ டிலே ஆகிடுச்சு.
ஸோ ஈவினிங் பூஜைக்கு வந்து ஸ்டாண்டு நான் படிக்கட் மாதிரி செட் பண்ணியிருந்தேன். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் இந்த கார்ட்போர்ட் பாக்ஸஸ் இருக்கும் இல்லையா, அதுலேயே தான் வந்து நான் செட் பண்ணியிருந்தேன். டெக்கரேஷனுக்காக நான் எதுவுமே வந்து வாங்கலை. என்கிட்ட என்னெல்லாம் திங்ஸ் இருக்கோ அதை வச்சே தான் வந்து நான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக வந்து என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருந்தேன்.
Living life every day, late at night, not okay.
பிரசாதத்துக்கு வந்து நான் எப்போவுமே விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம எப்போ என்னெல்லாம் செய்வோமோ அதுதான் செஞ்சுருந்தேன். லைக் பொங்கல், சுண்டல், வடை, பாயசம், கொழுக்கட்டை அந்த மாதிரி செஞ்சுருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எள்ளுருண்டை செய்வாங்க அம்மா. எள்ளை வந்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து அம்மிக்கல்லில் வந்து ரெண்டுத்தையும் வெல்லத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிப்பாங்க. ஆனால் அம்மிக்கல்லுக்கெலாம் நான் எங்கே போகிறது? ஸோ ஜஸ்ட் வந்து நான் லைட்டாக வந்து அதை வறுத்துட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு பால் மாதிரி பண்ணி எடுத்துட்டேன் நான். கொழுக்கட்டையில் வந்து பூரணம் வந்து நான் ரெண்டு வகையாக செஞ்சுருந்தேன். ஒன்று வந்து வேர்க்கடலை வச்சு செஞ்சுருந்தேன், இன்னொன்று வந்து தேங்காய் வச்சு செஞ்சுருந்தேன். ஜென்ரலாக சமையலுக்கு இங்கே வந்து நாங்கள் ஃப்ரோசன் கோகோனட் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கோகோனட் வந்து எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது தெரியாது. பட் இது கொழுக்கட்டை வந்து ஃப்ரோசன் வச்சா நல்லா இருக்காது அப்படின்றதுனால நான் அன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷான கோகோனட் தான் வாங்கிட்டு வந்தேன். பட் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். சரி ஒன்று நல்லா இல்லை அப்படின்னாலும் பை சான்ஸ் இன்னொன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. பட் thank God நல்லா இருந்துச்சு அன்றைக்கி உடச்சி பார்க்குறப்ப.
ஸோ அதை வச்சு.
அன்றைக்கி வந்து கொழுக்கட்டைக்கு பூரணமும் ரெடி பண்ணி சூப்பராக செஞ்சாச்சு. அருகம்புல் வந்து நம்ம பால்கனி வெளியவே நிறைய இருந்துச்சு. ஸோ அதுவே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி விநாயகருக்கு வச்சுட்டேன். டே பை டே வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரேச்சருமே ரொம்ப டவுன் ஆகிட்டுருக்கு. கிளைமேட்டுமே வந்து மழை அப்படி இப்படின்னு மாறி மாறி இருக்கிறனால வீட்டில் எல்லாருக்குமே மாற்றி மாற்றி கோல்ட் அண்ட் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதனால தான் வீடியோஸ் போஸ்ட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. Really sorry for the delay. So friends, இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறைய வந்துகிட்டே இருக்குது நம்மளோட யூடியூப் சேனலில். ஆனால் அதுக்கு மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Till then it's bye from.